திருமலை திருப்பதியில குலசேகரப்படி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுக்கு அப்படி பேர் வரத்துக்கு என்ன காரணம்னு தெரியுமா? ஒரு பக்தனின் தூய பக்திக்கு பெருமாள் எப்போதும் வெகுமதி அளிப்பாருன்றதுக்கு இதுவே கண்கண்ட சாட்சியாகும். பன்னிரண்டு ஆழ்வார்கள்லேயே மிகவும் குறிப்பிடத்தக்கவர் இந்த குலசேகர ஆழ்வார். அரசாட்சியை துறந்து பெருமானையே சரணாகதின்னு இருந்த அவர் ஒரு சமயம் திருமலை வந்து திருவேங்கடவனை தரிசிச்சு அவனோட அழகுல அப்படியே மெய் மறந்து இனி இங்கேயே ஏதாவது பிறவி எடுத்து அவனை நித்தமும் தரிசிக்கணும்ட்டு ஒரு பாடல் பாடினாராமா. என்ன பாடுறாரு? நாரையாக இருக்கணும்னு கேட்குறாரு. எதுக்காக, எப்படி? ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன், ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால், கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய்.